வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய திட்டங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரீஸில் ஆல்ரெடி பார்த்தோம்னா நம்ம 5 நாட்கள் பார்த்துருக்கோம். மொத்தமாக 25 திட்டங்கள் முடிச்சிருக்கிறோம். இது வரைக்கும் அந்த 25 திட்டங்களை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு அதை பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம ஒரு அழகான ஒரு பிளான் போட்டு போயிட்டுருக்கிறோம். ஒரு வாரத்துக்கு மொத்தமாக 30 ஸ்கீம்ஸ் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி போயிட்டுருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம 25 ஸ்கீம் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அடுத்த 5 ஸ்கீமு. ஸோ அடுத்த 5 ஸ்கீமுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த திட்டங்கள்லேருந்து உங்களுக்கான கேள்விகள். ஓகேங்களா? வளர் அப்படிங்கிற வெப்சைட், வளர் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் தொடங்கியிருப்பாங்க. அது எதுக்காக தொடங்கினாங்க அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி சமாதான் அப்படிங்கிற திட்டம், அது எதுக்கான திட்டம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சமாதான் அப்படிங்கிற ஒரு திட்டம். அதுக்கப்புறமா உங்களை தேடி உங்கள் ஊரில், உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற திட்டத்தின்படி எப்போ நடைபெறும், அந்த திட்டத்தின்படி போய் மக்களுடைய குறைகளை கேட்டு என்ன பண்ணுவாங்க, அதை சரி செய்வாங்க. அது வந்து எந்த கிழமையில் நடைபெறும், அது வந்து எந்த கிழமையில் நடைபெறும் அப்படிங்கிறத என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மொத்தமாக உங்களுக்கு ஒரு 3 கேள்வி கேட்டிருக்கேன். இல்லை அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டுறேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிறது எதற்காக தொடங்கப்பட்டது? இதோட 4 கேள்வி. ஓகேங்களா? சமாதான் திட்டம் அப்படின்றது என்னது, உங்களை தேடி உங்கள் ஊரில் எப்போ நடைபெறும், எந்த தேதியில் நடைபெறும், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்றது என்னது, அப்புறம் வளர்னு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டு எதுக்காக தொடங்கினாங்க அப்படின்றத என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து 5 ஸ்கீமுக்கு போயிடலாம். 26வது திட்டம் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம். தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் அப்படிங்கிற திட்டம் 2022 டிசம்பர் 9 தொடங்கியிருக்கிறாங்க. சென்னையில் தொடங்கியிருக்கிறாங்க. சென்னையில் நடந்த தமிழ்நாடு காலநிலை மாற்ற மாநாட்டில் முதல்வர் வந்து இதை தொடங்கி வச்சிருக்காருங்க. 2021-22 பட்ஜெட்டில் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் தொடர்பான 500 கோடி ரூபாய் செலவில் இதை என்ன பண்ணிருக்காங்க, தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்றுமே கிடையாது. அந்த பாரிஸ் ஒப்பந்தத்தில் வந்து இலக்கு நம்ம நிர்ணயிச்சிருப்போம் இல்லைங்களா, கார்பன் உமிழ்வு இதெல்லாம் குறைக்கிறதுக்கு தமிழ்நாடு சார்பாக ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருப்பாங்க. அதை அடையிறதுக்காக இந்த தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு 500 கோடி ரூபாய் முதலீடு பண்ணி இதுக்கு கீழே சப் திட்டங்களாக ஒரு 3 திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன திட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநில இயக்கம், தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம். ஓகேங்களா? இதுதான் அந்த 3 திட்டம். இந்தியாவில் முதல் முதலாக தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம்னு ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு கீழே தான் உங்களுக்கு இந்த 3 திட்டங்களுமே செயல்படும். இது உங்களுக்கு பொறுத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. இந்த TNGCC அப்படின்னு சொல்லப்படுற இந்த அப்ரிவேஷனை வச்சு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பொறுத்துக்களை கேட்பாங்க. இது மட்டும் கிடையாது, டிக்கு, டான்சி, டான்சிட்கோ, சிப்காட்டு, சிட்கோ இந்த மாதிரி தொழில் நிறுவனங்களும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எதுக்கெல்லாம் அந்த அப்ரிவேஷன் பேர் வருதோ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. TNEGஏனா தமிழ்நாடு ஈகோ எனர்ஜி ஏஜென்சி, இல்லை அந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, இந்த அப்ரிவேஷன்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அடிக்கடி பொறுத்துக்களை அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு கேட்ட கொஸ்டின் தான். TNGCC அப்படின்னா தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பசுமை காலநிலை நிறுவனத்துக்கு கீழே தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 3 திட்டங்களை தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த திட்டம் பாருங்க, முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டங்க. ஆக்சுவலாக இதுவும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரே திட்டம் தான். அந்த பசுமை காலநிலை மாற்ற இயக்கத்துக்கு தொடங்கப்பட்டதான் இந்த திட்டம், முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டம். தமிழ் முதல்வரின் புத்தாய்வு திட்டம்னு ஒன்று படித்தோம், ஞாபகம் இருக்குங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி படித்த திட்டங்களில் முதல்வரின் புத்தாய்வு திட்டம் அப்படின்னு ஒன்று படித்தோம். அது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டம் அப்படிங்கிறது பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொண்டு வந்ததான் என்னது அந்த முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டம் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே ஸ்கீம்ஸ் தான், சரிங்களா? ஸோ இந்த இயக்கம் வந்து 40 இளைஞர்கள் மூலமாக செயல்படுத்த போகிறாங்களாம். என்ன பண்ண போகிறாங்க? 40 இளைஞர்கள் மூலமாக செயல்படுத்த போகிறாங்க. இது யார் உதவியோடு செயல்படுத்த போகிறாங்க? அண்ணா யூனிவர்சிட்டி. அண்ணா யூனிவர்சிட்டி உதவியோடு செயல்படுத்த போகிறாங்க. இல்லை, இதுக்காக 2 வருஷம் இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே இணையக்கூடிய இளைஞர்களுக்கு மாதம் மாதம் என்ன பண்ணுவாங்க? 60,000 ரூபா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? உதவித்தொகையாக கொடுப்பாங்க. 60,000 உதவித்தொகையாக கொடுப்பாங்க. ஞாபகம் வச்சுங்க. முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டம் ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு நெய்தல் மீட்சி இயக்கம். நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படிங்கிறது 2024 ஜனவரி 10 தொடங்கியிருக்காங்க உங்களுக்கு. இல்லைங்களா? 28வது திட்டம் இது. நெய்தல் மீட்சி இயக்கம் 2024 ஜனவரி 10 தொடங்கியிருக்காங்க. எதுக்கான திட்டம்னா பேர்லேயே இருக்கு பாருங்க, நமக்கு தெரியும் இல்லைங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், அதே மாதிரி நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைங்கிறது மணலும் மணல் சார்ந்த இடமும். இதில் நெய்தல் அப்படிங்கிறது என்னதுங்க? கடலும் கடல் சார்ந்த இடமும் தானே. ஸோ கடற்கரை மற்றும் கடலோர சமூகங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவது, அந்த மாசை கட்டுப்படுத்துவது, இதுக்கான திட்டம் தான். கடலோர பாதுகாப்புக்கான ஒரு திட்டம் தான் நெய்தல் மீட்சி இயக்கம். இல்லைங்களா? மொத்தமாக தமிழ்நாட்டில் 14 கடலோர மாவட்டங்கள் இருக்குங்க. அதில் 1076 கிலோமீட்டர் தூரம் உடையது இந்த கடலோர கரை எல்லாமே. இதுக்கு யார் உதவி செய்ய போகிறான்னா உலக வங்கி உதவி செய்ய போகிறாங்க. 5 வருஷத்துக்கு உதவி செய்ய போகிறாங்க. இதுக்கு கீழே என்னென்னலாம் செயல்படுத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லுயிர் பாதுகாப்பு பூங்காங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடம்பூர் பல்லுயிர் பாதுகாப்பு பூங்கா. நெக்ஸ்ட்டு நாகப்பட்டினம் மற்றும் சென்னையில் கடல் ஆமை பாதுகாப்பு மையம் கொண்டு வர போகிறாங்க. கடல் ஆமை பாதுகாப்பு மையம் கொண்டு வர போகிறாங்க. நெக்ஸ்ட்டு தஞ்சாவூரில் மனோரா அப்படிங்கிற இடத்துல சர்வதேச கடல் பசு பாதுகாப்பு மையம் கொண்டு வர போகிறாங்க தஞ்சாவூரில். எந்த இடத்துல என்ன கொண்டு வர போகிறாங்கன்றது ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா உங்களுக்கு பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய ஈரநிலங்களை வந்து பாதுகாக்கிறது மற்றும் மறுசீரமைப்பது, ஓகேங்களா? மறுசீரமைக்கிறது. அடுத்து பாருங்கள், 11 கடற்கரைகளை நீலக்கொடி சான்றிதழ் பெற்ற கடற்கரைகளாக மாற்றுவது. நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் பெற்ற கடற்கரைகளாக மாற்றுவது. அது என்ன சார் நீலக்கொடி கடற்கரை அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றும் கிடையாது. கடலோரத்தில் மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி இயற்கையான சூழல், நிலையான நீடித்த வளர்ச்சி இருக்கணுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, மாசுபாடு இருக்கக்கூடாது, சுத்தமான தண்ணி, காற்று, கட்டட வளர்ச்சி, நிலையான பசுமை வளர்ச்சி எல்லாமே இருக்கணும். இந்த மாதிரி பசுமை கடற்கரைகளாக இருந்துச்சுன்னா தான் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு இந்த நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் அப்படின்னு ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. பிகினராக இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சேனல் பார்க்குறீங்க, பட் என்ன பண்ணுறது கிடையாது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளுடைய வீடியோஸ் என்ன பண்ணும் உங்களுக்கு ரெகுலராக வரும். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் வந்து கீழே லிங்க் இருக்குது, யாரும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுங்க, ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரி வாங்க இப்போ அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பசுமை தமிழ்நாடு இயக்கம் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டத்துக்கு கீழே 3 இயக்கம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி, தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், காலநிலை மாற்ற இயக்கம், அப்புறம் என்னதுங்க பசுமை தமிழ்நாடு இயக்கம். இதில் வந்து பசுமை தமிழ்நாடு இயக்கம் அப்படிங்கிறத எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2022 செப்டம்பர் 24 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காங்க, வண்டலூர் செங்கல்பட்டில் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கால ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பசுமை தமிழ்நாடு இயக்கத்தை. ஓகேங்களா? இது கீழே இலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பை 33% அதிகரிக்கிறதாங்க அதோடைய நோக்கம். என்னங்களா? தமிழ்நாட்டோட வனப்பரப்பை 33% என்ன பண்ணுறது, அதிகரிக்கிறது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 23.98% இருக்குது. அடுத்த 10 வருஷத்துக்குள்ள என்ன இலக்கு, 33% அதிகரிக்கிறதா இலக்கு. ஞாபகம் வச்சுங்க. என்ன திட்டம் இது? பசுமை தமிழ்நாடு இயக்கம்னு ஒரு திட்டம். இந்த திட்டம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோட உதவியோட தான் இதையும் தொடங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்த ஸ்கீம் பாருங்கள், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம். அதாவது முதல்வருடைய பசுமை புத்தாய்வு திட்டத்தை என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, 3ஆ உடச்சி கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக எப்போ தொடங்கினாங்க, எங்கே தொடங்கினாங்கன்னு சொல்லிட்டு இதோடைய நோக்கம் என்னன்னு சொல்லி. 30வது திட்டம் தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம். இது 2023 ஜூன் 5 தொடங்கியிருக்கிறாங்க. எங்கே தொடங்கியிருக்கிறாங்கன்னா ஓட்டேரி ஏரி, செங்கல்பட்டு மாவட்டம் ஓட்டேரி ஏரி, அதுவும் அண்ணா உயிரியல் பூங்கால தான் தொடங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு மொத்தமாக தமிழ்நாட்டில் 100 சதுப்பு நிலங்களை அடையாளம் கண்டுபிடிச்சி அதை எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, வரைபடமாக மாற்றுவது, அந்த சூழலியல் பகுதிகளை மீட்பது, பாதிக்கப்பட்ட அந்த சூழலியல் பகுதிகளை என்ன பண்ண போகிறாங்க, மீட்க போகிறாங்க. இதுதான் என்ன இயக்கம், தமிழ்நாடு ஈரநில இயக்கம். ஓட்டேரியில் தொடங்கியிருக்கிறாங்க. மொத்தமாக 100 சதுப்பு நிலங்களை கண்டுபிடிச்சி அதனை வரைபடமாக்கி என்ன பண்ண போகிறாங்க, சூழலியல் பகுதியை மீட்க போகிறார்கள். எங்கே தொடங்கியிருக்கிறாங்க, ஓட்டேரி ஏரியில் தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த 5 திட்டங்களை முடிச்சாச்சுங்க. என்னென்ன திட்டம்? தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம்ன்றது ஈரநிலத்தை மீட்பது. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன திட்டம் முடித்தோம் 29ல் நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படிங்கிறது கடலோர பகுதிகளை என்ன பண்ணுறது, பாதுகாக்கிறது, கடலோர பகுதிகளை மீட்கிறது. கடற்கரை சான்றிதழ், நீலக்கொடி சான்றிதழ் வாங்குறது. முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டம். இல்லை 40 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து என்ன பண்ண போகிறாங்க, மிச்சம் இருக்கக்கூடிய 3 இயக்கங்களையும் செயல்படுத்த போகிறாங்க. மாதம் 60,000 உதவித்தொகை கொடுக்க போகிறாங்க. இல்ல? அடுத்து தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், இது சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. காலநிலை மாற்ற இயக்கம் 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டுங்க. மொத்தம் அந்த 3 திட்டத்தை செயல்படுத்த 500 கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க, பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறார்கள். அவ்வளோதாங்க. மொத்தம் 5 திட்டங்கள் பார்த்தாச்சு. காலநிலை மாற்ற இயக்கம், முதலில் பசுமை புத்தாய்வு திட்டம், நெய்தல் மீட்சி இயக்கம், அடுத்து என்ன திட்டம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், இல்லை அடுத்து ஈரநிலை இயக்கம். இல்லைங்களா? அவ்வளோதான் சார். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.